பெற்றோர்களை இழந்தும் திருமணத்திற்கு பின் கணவனை இழந்தாலும் பாண்டுரங்கனின் மீது இருந்த பக்தி சிறிதேனும் குறையவில்லை. பண்டரிபுரத்தில் ஏகாதசி விரதம் மேற்கொள்ள வேண்டி பீமா நதிக்கரை அடைகிறாள். இனி நிகழ்வதை அரங்கில் காண்போம்.
ஓ டோலே டோலே தய வரியா வராய் மதி டோலே டோலே தய வரியா வர் டோலே டோலே தய வரியா வராய் மதி டோலே டோலே தய வரியா வர் ஹோ ஹோ வராயா பத்தே மிபாயா துஜே பெடிலி ஹரி நகேலா ஹோ கண்டோ பராயா பத்தே மிபாயா துஜே பெடிலி ஹரி நகேலா ஹோ தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம். ஓ ஆசை என்னும் பார கப்பல் ஏறக்கூடாது, ராமநல்ல ஓடக்காரன் ஓடி பிடிங்கள். ஓ ஆசை என்னும் பார கப்பல் ஏறக்கூடாது, ராமநல்ல ஓடக்காரன் ஓடி பிடிங்கள். கண்ண நல்ல கப்பல்காரன் கண்டுபிடிங்கள். ராம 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 ராம். பாண்டுரங்க படகுக்காரன் பார்த்து பிடிங்கள், அவன் பேரை சொன்னால் போதும் காசு கேட்கவே மாட்டான். என்ன கேட்க மாட்டான்? காசு கேட்க மாட்டான். என்ன கேட்க மாட்டான்? காசு கேட்கவே மாட்டான். பாண்டுரங்க படகுக்காரன் பார்த்து பிடிங்கள், அவன் பேரை சொன்னால் போதும் காசு கேட்கவே மாட்டான். ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம், விடல விடல என்று சொல்லி தாண்டி விடலாம். ஓ ஓ ஓ ஓ ஓ ராம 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 ராம். விட்டல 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 விட்டல.
டோல டோல தய வாரியா வராய் மதி டோல டோல தய வாரியா வர் டோல டோல தய வாரியா வராய் மதி டோல டோல தய வாரியா வர் டோல டோல தய வாரியா வராய் மதி டோல டோல தய வாரியா வர் டோல டோல தய வாரியா வராய் மதி டோல டோல தய வாரியா வர் ஓ ஓ ஓ ஓ ஓ
ஓடக்காரரே, நான் மறுகரையில் இருக்கும் பண்டரிபுரம் செல்ல வேண்டும். ஆனால் என்னிடம் பணம் இல்லை, ரொட்டி மாவு மட்டும்தான் இருக்கிறது.
பணம் இல்லாத உனக்கு பண்டரிபுரம் ஒரு கேடா? போ போ, உன் ரொட்டி மாவை நீயே வைத்துக்கொள்.
எனக்கு பாண்டுரங்கனின் தரிசனம் கிடைப்பதற்கு உதவி செய்யுங்கள், உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ஏ பெண்ணே, நான் ஏற்கனவே சம்பாதித்த புண்ணியமே எனக்கு போதும், நீ போய்விடு.
பாண்டுரங்கா, வசுதேவருக்காக யமுனை நதியை வழிவிடச் செய்த நீ இந்த ஏழை அக்கறைக்கு செல்ல வழிகாட்ட மாட்டாயா?
அம்மா, ஏன் இந்த இடத்திலிருந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள்?
அப்பா, என்னை பண்டரிபுரத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். ஆனால் என்னிடம் பணம் இல்லை.
அம்மா, இந்த ஓடத்தில் ஏறுங்கள்.
இதோ ஏறுகிறேன்.
நான் மறுகரையில் சேர்த்து விடுகிறேன். நீங்கள் எனக்கு ஒன்றும் தர வேண்டாம்.
நான் பாண்டுரங்கனை தரிசிக்க அந்த பகவானே உங்களை அனுப்பியிருக்கிறார் போலும்.
சரி, அப்படியே வைத்துக்கொள். மறுகரை வந்துவிட்டது, பார்த்து பத்திரமாக இறங்கிப்போ.
நன்றி அப்பா.
கோமாபாய் பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கன் கோவிலுக்குள் நுழைகிறார். இனி அரங்கில் விட்டலா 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 ரங்க ரங்க விட்டலா ரகுமாய் விட்டலா விட்டோப விட்டலா புரந்தர விட்டலா கோவிந்த விட்டலா கோபால விட்டலா ஸ்ரீரங்க விட்டலா ஸ்ரீனிவாச விட்டலா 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 விட்டலா.
பாண்டுரங்கா, துவாதசி தினமான இன்று ஒரு அதிதிக்கு உணவளித்தால் மட்டுமே ஏகாதசி விரதம் பயனளிக்கும். இறைவா, ஒரு அதிதியை என்னிடம் அனுப்பி வையுங்கள்.
அம்மா, நான் மிகவும் பசியுடன் இருக்கின்றேன். உண்பதற்கு ஏதேனும் கொடுத்தால் புண்ணியம்.
அந்த அந்தணரே, இந்தாருங்கள் ரொட்டி மாவு.
தாயே, நான் விறகு தேடி எங்கே ரொட்டி சுட முடியும்? நீங்களே தட்டி கொடுத்தால் பசி தீரும்.
சரி, சற்று பொறுத்துக் கொள்ளுங்கள், நான் ரொட்டி சுட்டு தருகிறேன்.
சுவாமி, நான் உங்களை தேடிக்கொண்டே வருகிறேன். ஆனால் நீங்களோ என்னை தனியாக விட்டுவிட்டு இங்கு வந்து சாப்பிடுவது நியாயமா?
அம்மா, கோபப்படாதீர்கள். நீங்களும் இவருடன் அமர்ந்து சாப்பிடுங்கள். இன்று தம்பதி சமேதராக உணவளிக்கும் பாக்கியத்தை அந்த பாண்டுரங்கனே எனக்கு கொடுத்திருக்கிறார்.
கருணை வடிவமே விட்டலநாதனே, வடிவம் காட்டிடும் ரகுமாயிநாதனே, இருளை விலகிடும் விட்டலநாதனே, இதய தெய்வமே ரகுமாயிநாதனே. பார்க்கும் திசையெல்லாம் ஹரிநாம பஜனமே, பழகும் புறமெல்லாம் ஹரிநாம பஜனமே, பூக்கும் மலரெல்லாம் உந்தன் பாதமே, பூஜை செய்கிறோம் விட்டலநாதனே. ஜெய ஜெய விட்டல ஜெய ஹரி விட்டல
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 ஜெய ஜெய விட்டல ஜெய ஹரி விட்டல ஜெய ஜெய விட்டல ஜெய ஹரி விட்டல ஜெய ஜெய விட்டல ஜெய ஹரி விட்டல.
இறைவா பாண்டுரங்கா!
மகளே, உன் பக்திக்கு கட்டுப்பட்டு ஓடைக்காரனாகவும் அந்தணராகவும் வந்தது யாமே. இனி வாழ்நாள் முழுவதும் பண்டரிபுரத்திலேயே ஹரிநாம பஜனை செய்து வா. எனது அருளால் உனக்கு முக்தி நிச்சயம்.
இறைவா கருணாமூர்த்தியே, இது நான் செய்த பெரும் பாக்கியம்.
Radhe Radhe Govinda,
Radhe Radhe Govinda,
Radhe Radhe Govinda,
Radhe Radhe Govinda,
Radhe Radhe Govinda. रात शाम सबने में आए,
Radhe Radhe Govinda,
कन्याड़ी गए
Radhe Radhe Govinda,
कन्याड़ी गई
Radhe Radhe Govinda,
कन्याड़ी गई
Radhe Radhe Govinda,
Radhe Radhe Govinda, Radhe Radhe Govinda, Radhe Radhe Govinda, Radhe Radhe Govinda, Radhe Radhe Govinda.
ஏழைகளுக்கும் இறங்கி வந்து அருள்பாலிப்பவன் பாண்டுரங்கன் என்பதை உணர்த்திய விதம் மிகவும் அருமை.
பூரி தலத்தில் பில்வம் கிராமத்தில் வசித்து வந்த ஜெயதேவரும் அவரின் மனைவி பத்மாவதியும் கண்ணன் மீது ஈடில்லா பக்தி கொண்டவர்கள். ஜெயதேவர் பாட பத்மாவதி ஆடுவாள். ஒரு நாள் ஜெயதேவர் கண்ணன் மீது பாடல் இயற்றிக் கொண்டிருந்தார். இனி நிகழ்வதை அரங்கில் காண்போம்.
ஆகா, ராதை கிருஷ்ணனின் தலை மீது தனது பாதங்களை வைப்பது போல் பாடல் அமைந்து விட்டதே. கிருஷ்ணா, இது என்ன அபச்சாரம்?
நாதா, ஏன் வருத்தமாக இருக்கிறீர்கள்?
பிறகு சொல்கிறேன். பத்மாவதி, இந்த சுவடியை எடுத்து வை. நான் நதிக்கரைக்கு சென்று குளித்து விட்டு வருகிறேன்.
சரி நாதனே, சென்று வாருங்கள்.
பத்மாவதி, பத்மாவதி.
என்ன சுவாமி இது? இப்போதுதானே குளிக்க சென்றீர்கள்?
ஸ்லோகம் ஒன்று மனதில் உதித்தது. நீ சென்று சுவடியை கொண்டு வா, நான் உடனே எழுத வேண்டும்.
சுவாமி, இதோ ஓலைச்சுவடி.
பத்மாவதி, எனக்கு பசிக்கிறது, உணவிடுகிறாயா?
சரி சுவாமி.
நான் சற்று ஓய்வெடுத்து விட்டு வருகிறேன்.
சரி சுவாமி.
பத்மாவதி, வழக்கமாக நான் சாப்பிட்ட பிறகுதானே நீ சாப்பிடுவாய்.
என்ன விளையாட்டு சுவாமி இது? அவசரமாக ஒரு ஸ்லோகத்தை எழுதிவிட்டு உணவு அருந்தியதை அதற்குள் மறந்து விட்டீர்களா?
என்ன, நானா? நான் இப்போதுதானே வருகிறேன். எங்கே அந்த சுவடியை எடுத்து வா பார்ப்போம். ஆஹா கண்ணா, ராதையின் பெருமையை நீயே இப்படி உணர்த்தினாயா? பத்மா, கண்ணனின் தரிசனம் பெற்ற நீ பாக்கியவதி. அவருக்கு பரிமாறி அவனது பிரசாதத்தை உண்ணும் பேறு பெற்றாயே.
சுவாமி, என்ன கூறுகிறீர்கள்? இங்கு வந்து சென்றது நம் கண்ணபிரானா? யாம் செய்த பாக்கியம் அன்றோ?
கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் பஜே. ஸ்ரீதரம் மாதவம் கோபிகாவல்லபம் ஜானகி நாயகம் ராமச்சந்திரம் பஜே. ஹரே கிருஷ்ண ஹரே ஜெய கிருஷ்ண ஹரே ஜெய கிருஷ்ண ஹரே ஜெய கிருஷ்ண ஹரே ஜெய கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே. அச்சுதம் கேசவம் சத்யபாமாதவம் மாதவம் ஸ்ரீதரம் ராதிகா ராதிகா இந்திரா மந்திரம் சேதசா சுந்தரம் தேவகி நந்தனம் நந்தஜம் சந்ததே. ஹரே கிருஷ்ண ஹரே ஜெய கிருஷ்ண ஹரே ஜெய கிருஷ்ண ஹரே ஜெய கிருஷ்ண ஹரே ஜெய கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே அச்சுதம்.
இந்த செய்தியை அறிந்த மக்கள் ஜெயதேவரின் கீத கோவிந்தத்தால் ஈர்க்கப்பட்டனர். உடனே பூரித்தலத்தின் மன்னன் கஜபதி ஜெயதேவரை அரண்மனைக்கு அழைத்து வர சொல்கிறார். இனி அரங்கில்.
வணக்கம் அண்ணா, தாங்கள் என்னை அழைத்ததன் நோக்கம் என்னவோ?
பாருங்கள் ஜெயதேவரே, நானே ஒரு சிறந்த கவிஞன். எனக்கு போட்டியாக நீங்களும் ஒரு காவியம் இயற்றியுள்ளீர்களாமே.
மன்னா, மன்னிக்கவும், நான் போட்டிக்காக காவியம் ஏற்றவில்லை. கண்ணனின் கிருபையால் ஒரு காவியம் ஏற்றியுள்ளேன், அவ்வளவுதான் மன்னா.
சரி, அப்படி என்றால் ஜெயதேவரே, நமக்குள் ஒரு போட்டி வைத்துக் கொள்வோம்.
என்ன போட்டி மன்னா, கூறுங்கள்.
நம் இருவரின் காவியங்களையும் இறைவனின் முன் வைத்து விடலாம். எது சிறந்தது என்று அந்த ஜெகநாதரே தீர்மானிக்கட்டும்.
இறைவனின் சித்தம் அதுவெனில் அப்படியே ஆகட்டும் அண்ணா.
மன்னன் கஜபதியின் காவியத்தையும் ஜெயதேவனின் காவியத்தையும் எடுத்துக்கொண்டு ஆலயத்தின் கருவறையில் வீற்றிருக்கும் ஜெகநாதரின் திருவடிகளில் வைத்துவிட்டு கோவில் கதவு பூட்டப்பட்டது. மறுநாள் சன்னதிக்கு செல்கின்றனர். இனி அரங்கில்.
ஆஹா, இது என்ன விந்தை! ஜெயதேவரின் கீத கோவிந்த சுவடிகள் மட்டும் சுவாமியின் திருவடியில் இருக்கிறதே. இறைவா, இது என்ன சோதனை!
மன்னா கஜபதி, எமக்கு ஜெயதேவரின் பாடல்களே உகந்தவை. உனது பாடல்களில் சிலவற்றையும் அதில் சேர்த்து காவியத்தை அரங்கேற்றுவாயாக.
இறைவா, தாங்கள் கூறிய வண்ணமே நிகழ்த்துகிறேன்.
இறைவன் கூறியபடி மன்னர், மக்கள், கவிஞர்கள் முன்னிலையில் ஜெயதேவரின் காவியத்தை அரங்கேற்றல்.